வணக்கம் நேர்களே, நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கு, நன்மையாக நடந்த எல்லாவற்றிற்கும் நாம் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது உங்களுடைய காதல் வாழ்க்கை, ரிலேஷன்ஷிப் லைஃப் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஜஸ்ட் ஒரு ஜென்ரல் ரீடிங்காக வந்து பார்க்கலாம். இது வந்து மேஷம் டு மீனம் வரையிலான ஒரு ஒரு ராசிக்குமே இந்த ரீடிங்கை வந்து நம்ம பார்த்துட்டு வரோம், சரிங்களா? ஒரு ஒரு ராசிக்கும் இப்போது இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்குது, ஸோ அதிலிருந்து வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அண்ட் உங்களுடைய சொல்யூஷன்ஸ் என்ன அப்படின்றத பற்றி தான் இந்த ஒரு டாரோ ரீடிங்கில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது ஒரு ஜென்ரலான ஒரு ரீடிங் அண்ட் உங்களுடைய ராசிக்கான ஒரு ரீடிங்காக நீங்கள் இதை எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த மாதிரியான ஒரு ப்ரைவேட் ரீடிங் வேணும், பர்சனலாக உங்களுக்கு ஒரு கைடன்ஸ் வேணும் ரிலேஷன் சம்மந்தமாக அப்படின்னா டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே, அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான ஹீலிங் உங்களுக்கு வேணும்னாலும் நீங்கள் எனக்கு தாராளமாக வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுக்கு தேவையான சர்வீஸை வந்து எடுத்துக்கோங்க. அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பதிவிடுங்க. ஓகே, ஸோ கும்பராசி உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் லவ் ரீடிங் என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன மாதிரியான விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்றதும் அண்ட் வரக்கூடிய ஃப்யூச்சருக்கு என்ன மாதிரியான ப்ரொடிக்ஷன்ஸ் வருது அப்படின்றதையும் பார்க்கலாம். Aquarius. Okay. We have into you. Good chemistry, great vibes, positive. Yeah. So உங்கள் ரெண்டு பேருக்குள்ளும் நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி இருக்குது, நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் இருக்குது. பட் ஸோ ஒரு பர்சன் இப்போ இதிலிருந்து ரன்அவே பண்ணுற மாதிரி இருக்குது, ரைட்? இல்லை ரெண்டு பேருமே வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருந்து விலகி போயிட்டுருக்கிற மாதிரி இருக்குது. இல்லை நீங்கள் ரெண்டு பேரும் இப்போ நோ கான்டாக்டில் இருக்கீங்க, பிரேக்கப் சுச்சுவேஷனில் இருக்கீங்க, இல்லை உங்கள் ஒரே வீட்டில் இருக்கிறீங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக இருக்கிறீங்கன்னா கூட அந்த சரியான ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல், பாண்டிங் இல்லாமல் வந்து இருப்பீங்க. அதுவும் கைண்ட் ஆஃப் ஒரு லாங் டிஸ்டன்ஸ் மாதிரி தான். ஸோ மனதால் டிஸ்டன்ஸ் வந்து இருக்குது. ஸோ ரெண்டு பேரும் லாங் டிஸ்டன்ஸில் இருப்பீங்க, பிரேக்கப்பில் இருப்பீங்க. ஓகே, பட் இப்போ வந்து என்ன போயிட்டுருக்குன்னா, ஸோ வெளியில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியே போயிட்டுருக்கிற மாதிரி ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி, இந்த ரிலேஷன்ஷிப்பை விட்டு வெளியே ஓடிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. பட் உள்ளுக்குள்ளே ஒரு விஷயம் ரெண்டு பேரும் செஞ்சுட்ருக்கீங்க கைண்ட் ஆஃப். அதுவும் ஈவன் ஃபேக் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி கூட உங்களுடைய சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்க என்ன பண்ணுறீங்க, நீங்களும் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஸ்பை பண்ணி பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, because இந்த ஒரு லவ் கனெக்ஷன் வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கிரேட் கெமிஸ்ட்ரி, கிரேட் வைப்ரேஷனை வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் மனதால் தெரியும். ஓகே, ஏதோ ஒரு ஃபீல் இருக்குது, உங்கள் மனதளவில் ஃபீல் இருக்குது, நம்மளுடைய கரெக்டான ஒரு பார்ட்னர் அவங்க. அண்டு அவங்கக்கிட்ட இருந்த அந்த ஒரு வைப்ரேஷன்ஸ், அந்த ஒரு கெமிஸ்ட்ரி நம்மளுக்கு வேறு எங்கேயும் கிடைக்காது, வராது அப்படின்றது தெரியும். ஏதோ இடத்துல ரெண்டு பேரும் ஃபீல் பண்ணுவீங்க. பட் ஸ்டில் இந்த பிரேக்கப்னால ரெண்டு பேரும் வெளியே விலகி போயிட்டுருக்கிற மாதிரி ஒரு சூழல் உருவாகியிருக்கு. ஆனாலும் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஸ்பை பண்ணி பார்த்துக்கிறீங்க. ஓகே, ரெண்டு பேருடைய அப்டேட்டும் ஒருத்தருக்கு ஒருத்தர் செக் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ காட்டுது. So let's see, we have an offer. Okay, running எதனால அப்படின்னா, இல்லை வந்து இது மூவ் ஆன் பண்ணுறதுக்கு என்ன விஷயம் நடந்திருக்குன்னா, ரெண்டு பேர் சைடும் வந்து பணம் ரீதியாக, அதாவது பொருளாதார ரீதியாக, இல்லை வந்து கரியர் வைஸ் ஒரு ஆஃபர் வந்திருக்கு. ஓகே, ஸோ அந்த ஆஃபரை நோக்கி வந்து ஓடிக்கிட்டு இருக்கீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பால் இப்போ பிரச்சனைகள் இருந்தாலுமே, பட் இதை டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் கரியரில் வரக்கூடிய நல்ல ஆஃபர் ஆப்பர்ச்சுனிட்டிஸை யூட்டிலைஸ் பண்ணுறதை காட்டி நீங்கள் ஓடிக்கிட்டு இருக்கீங்க. நீங்களும் உங்கள் பார்ட்னரோ இல்லை சம்டைம்ஸ் ரெண்டு பேருமே கூட. ஓகே, ஸோ என்ன தான் அப்படி இருந்தாலுமே சரி, பட் உங்களை பற்றி அவங்கள பற்றி நீங்களும் தெரிஞ்சுக்காமல் இருக்கிறதே இல்லை. ஸோ டெய்லி அது ரொட்டீனாக வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்குது. Because கண்டிப்பாக மிஸ் பண்ணுவாங்க உங்களை. நீங்கள் எப்படி அவங்கள மிஸ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அவங்களும் உங்களை மிஸ் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. உங்களுடைய அந்த ஒரு பாண்டிங் கனெக்ஷன் அவங்களுக்கு தேவைப்படுது. உங்களுக்கு எப்படி தேவையோ அதே மாதிரி அவங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்ற மாதிரி இங்கே காட்டுது. ஓகே, ஸோ இதில் வந்து தப்பான புரிதல் இருக்கலாம், சில ஒளிவு மறைவுகள் வந்து இருக்கலாம். நீங்கள் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து உண்மையான இமோஷன்ஸை ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்க மாட்டீங்க, உண்மையான விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு இருக்க மாட்டீங்க. ஓகே, ஸோ அதுவே இந்த பிரேக்கப்புக்கோ நோ கான்டாக்ட்க்கோ காரணமாக அமைஞ்சிருக்கும்.
ஸோ ஒளிச்சு மறைச்சு பேசுகிறது, மனசுக்குள்ளே இருக்கிறத வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறது, ஏற்படுற இமோஷன்ஸை ஒழுங்காக ஷேர் பண்ணாமல் இருக்கிறது. பட் உங்கள் ரெண்டு பேருக்கும் தெரியும், நல்ல ஒரு கெமிஸ்ட்ரி, நல்ல ஒரு பாண்டிங் உள்ள ஒரு ரிலேஷன்ஷிப் தெரியும். ஸோ அந்த மாதிரி வந்து இருந்திருப்பீங்க. ஆனாலும் வந்து வெளியில் சில விஷயங்கள் ஓப்பன் அப் பண்ணி பேசிக்கிட்டது இல்லை. ஸோ அதனால் இந்த ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த பிரேக்கப் சுச்சுவேஷன் நடந்திருக்கும். அண்ட் வேறு யாராவது இன்டர்ஃபியரன்ஸ் ஆயிருப்பாங்க, மேபி தேர்ட் பார்ட்டி இன்டர்ஃபியரன்ஸ் வந்து இருக்கும். ஸோ வேறு யாருக்கோ கூட இந்த ரிலேஷன்ஷிப் பிடிக்காம கூட இருக்கும், சரிங்களா? தேர்ட் பார்ட்டிஸ்க்கு உங்களோட ரிலேஷன்ஷிப் பிடிக்காம, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள இந்த பாண்டிங் பிடிக்காம கூட சில நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அதன் விளைவாக தான் இப்போ ரெண்டு பேரும் நீங்கள் பிரேக்கப்பில் இருக்கிறது, இல்லை நோ கான்டாக்டில் இருக்கிறது, இல்லை ஒரே வீட்டில் இருந்தாலும் கொஞ்சம் டிஸ்டன்ஸை கீப் அப் பண்ணுறது. பட் ரெண்டு பேரும் வந்து விட்டு கொடுத்துக்கிறது. அட் the same time ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படி அப்டேட்டை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறது. Because ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரியான வைப்ரேஷன்ஸ். நீங்கள் எப்படி அவங்கள வந்து ஃபீல் பண்ணுறீங்களோ அதே ஃபீல் தான் அவங்கள பற்றி அவங்களுக்கும் இருக்கும். ஸோ அந்த கனெக்ஷன், அந்த லவ் பாண்டிங் வந்து அது it's mutual. So அதனால் இப்போ அகைன் ஒரு சான்ஸ் கிடைக்குமா இதை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு, இதை சரி பண்ணுறதுக்கு அப்படின்ற மாதிரி யோசனைகளும் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்துட்டு தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஓகே, இந்த ரிலேஷன்ஷிப்பில் அடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்க இருக்குது, ஸோ வரக்கூடிய கைடன்ஸ் என்ன அப்படின்றத டேரோ கார்ட்ஸில் பார்க்கலாம். ஓகே, ஸோ முதல்ல மனதளவில் தெளிவு வேணும். ஓகே, உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து மனசு வந்து தெளியணும். இப்போ கலங்கின ஒரு நீரோடை மாதிரி இருக்குது. ஸோ மனசை வந்து தெளிவுபடுத்தணும். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒரு வேலி போட்டு வச்சுட்டு இருக்கீங்க. நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ரொம்ப ஓவராக வந்து எதையும் ஷேர் பண்ணிக்கிட்டதில்லை, ஓவராக ஓப்பன் அப் பண்ணதில்லை. ரெண்டு பேரும் ஏதோ ஒரு வேலி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அதுவும் இப்போ அந்த வேலி வந்து ஸ்ட்ராங் பண்ணி நீங்களே அது காவல் காத்து நின்றுட்டு இருக்கீங்க. ஸோ அகைன் வந்து திருப்பியும் இந்த உங்களோட பார்ட்னர் கூட அட்டாச் ஆகாத மாதிரி, ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே என்ட்ரு ஆகாத மாதிரி. பட் என்னதான் நீங்கள் அந்த மாதிரி இருந்தாலும், இல்லை அதை டைவர்ட் பண்ணிக்கிறதுக்கு வேலை, பணம் சார்ந்த விஷயங்களை ஈடுபட்டாலும், பட் கண்டிப்பாக ஒரு ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் இங்கே இருக்க தான் செய்யுது, சரிங்களா? அகைன் இந்த ரிலேஷன்ஷிப் ஒரு நல்ல ஒரு தொடக்கத்தை நோக்கி போக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இங்கே காட்டுது. See, because this is an infinity relationship அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது ஆன் அண்ட் ஆஃபாக இருந்தாலுமே பட் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய இந்த ரீகன்சிலேஷன் அப்போது அந்த ரீகன்சிலேஷன் கம்ப்ளீட்டாக ஒரு நியூ ப்ராசஸாக இருக்கும், ஒரு நியூ டைரெக்ஷனை வந்து கொடுக்கும், உங்கள் ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு நியூ லைஃப் ஸ்டைலை கொடுக்கும்.
ஒன்ஸ் அகைன் அப்படி ரீகன்சிலேஷன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக ஒருத்தருக்கு ஒருத்தர் இந்த ரிலேஷன்ஷிப்காக எவ்வளோ பெரிய ரிஸ்க் எடுக்கிறதுக்கு வேணாலும் தயாராகிடுவீங்க. மேபி அந்த படுத்துதலுக்காக தான் இந்த ஒரு பிரேக்கப் சுச்சுவேஷன் கூட உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். பட் என்னதான் இருந்தாலும் உங்களுடைய மனசு வந்து சொல்லும், இது வந்து பெர்மனெண்ட் கிடையாது, இது it's a temporary breakup அப்படின்றது. பட் நீங்கள் என்னென்னா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆக்ஷன் வைஸ் ஒரு வேலி போட்டு வச்சுட்டு இருப்பீங்க. நம்ம இதை தாண்டி போகக்கூடாது, நம்ம இதை தாண்டி போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த டைவர்ஷன், அந்த வேலியை தாண்டி போகாமல் இருக்க ஒரு கைண்ட் ஆஃப் டைவர்ஷன் தேவை. அந்த டைவர்ஷன் தான் வந்து உங்களுக்கு ஒர்க், மணி ரிலேட்டடான விஷயங்களை கையில் எடுத்துக்கிறது. பட் ஸ்டில் ஒரு வெயிட்டிங். ஆனால் என்னதான் நீங்கள் ப்ராக்டிக்கலாக அப்படி பண்ணாலும் வந்து மனதாலையும் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் எப்படி எதிர்பார்க்குறீங்களோ அதே மாதிரி அந்த சைடையும் எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த ஒரு வெயிட்டிங் விஷயங்கள் இருக்குது, வெயிட்டிங் லிஸ்ட்டில் இருக்கீங்க. ஓகே, நீங்கள் உங்கள் பர்சனை வெயிட் லிஸ்ட்டில் வச்சாலும் சரி, இல்லை அவங்க வச்சுருந்தாலும் சரி, ஒரு வெயிட்டிங் பீரியட் போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ அந்த வெயிட்டிங் பீரியட் கண்டிப்பாக ஒரு முடிவுக்கு வந்து வரும். அதுக்கு நீங்களும் கொஞ்சம் வந்து அதற்கான ப்ராசஸில் வந்து ஈடுபடணும் அப்படின்ற மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ கண்டிப்பாக ரீகன்சிலேஷன் நடக்கும். அது நடக்கும்போது ஒரு கம்ப்ளீட் ஒரு நியூ பிகினிங் இருக்கும். அந்த நியூ பிகினிங் எதுக்காகனா, நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்காக எவ்வளோ ரிஸ்க் எடுத்துப்பீங்க அப்படின்றத காட்டக்கூடிய வகையில், ஸோ எந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு தைரியம் இருக்குன்னு காட்டக்கூடிய வகையில் அந்த ஒரு ரீகன்சிலேஷன் நடக்கும். ஸோ நிச்சயமாக இது லாங் டிஸ்டன்ஸில் இருக்கிறது க்ளோஸ்டு ரிலேஷன்ஷிப்பாக கண்டிப்பாக மாறும். ஓகே, சீக்கிரம் அது சுமூகமான ஒரு நிலைக்கு வரும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கான ரீடிங்கில் வருது. ஸோ என்னதான் மற்ற விஷயங்களில் ஃபினான்ஷியல் சம்மந்தப்பட்ட, கரியர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எஃபர்ட் போட்டாலும், இந்த ரிலேஷன்ஷிப் சார்ந்த நீங்கள் போடக்கூடிய எஃபர்ட், ஹார்ட் ஒர்க்ஸில் போட்டிருந்த எஃபர்ட், ஹார்ட் ஒர்க்ஸ் அதுக்கெல்லாம் ஒரு அவுட்கம் கிடைக்கிறக்கூடிய வகையில் நிச்சயமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குது, சந்தோஷப்படக்கூடிய அளவிலான ஒரு நல்ல தொடக்கங்கள் இருக்குது அப்படின்றது இந்த ரீடிங்கில் வந்து தெரியுது. ஓகே, ஸோ கும்பம் உங்களுக்கான ரிலேஷன்ஷிப் லவ் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.